அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் பெறப்படும் பொதுமக்களின் மனுக்களுக்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் என முதலமைச்சர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஆலோசனை நடத்தியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியுள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராம்ஜி இணைப்பில் இருக்கிறார். ராம்ஜி, வணக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தினை முதலமைச்சர் அவர் அறிவித்து அதை தொடங்கி வைத்தார் கடந்த ஜூன் மாதம். இது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலே சென்று வழங்குவது இந்த திட்டத்தின் நோக்கமாக முதலமைச்சர் இந்த திட்டத்தை அறிவித்து தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டமானது நகர்ப்புற பகுதியில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள், 43 சேவைகள், ஊரக பகுதியில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகள், 46 சேவைகள். இந்த துறைகள் மட்டுமல்ல, மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டத்தை ஜூலை 15ஆம் தேதி முதல் இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். மக்களுக்காக இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இது மட்டும் 10,000 சிறப்பு முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டம் மூலம் அமைக்கப்பட்டது. அரசு சேவைகளில் பொதுமக்களுக்கு மிக விரைவாக எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையும் கொண்டு சேர்ப்பதற்காகவே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் அனைத்து பகுதியிலும் நடைபெற்று வருகிறது. ஜாதி சான்று பெற, பட்டா மற்றும் பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் மற்றும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற, ஆதார் அட்டையில திருத்தங்கள் செய்வதற்கும் ரேஷன் அட்டையில முகவரி திருத்தம் செய்ய போன்ற பல்வேறு கோரிக்கைகளுக்கு அரசு அலுவலகங்கள் செல்ல வேண்டிய அவசியமின்றி அலுவலர்கள் நேரடியாக அவர்கள், அதாவது மக்களின் இல்லத்துக்கே சென்று அவர்களின் விருப்பத்துக்கு அவங்க என்ன தீர்வு என்பது தொடர்பாகத்தான் இந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற எந்த அளவில் செயல்பட்டு வருகிறது, மக்களுக்கு இந்த திட்டம் மூலம் அதிக பலன் பெறுகிறதா என்பது குறித்த ஆலோசனை கூட்டத்தை இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில தலைமைச் செயலகத்துல 15 அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.
நன்றி.